நம்ம இந்தியாவில் கேரள மாநிலத்தை சேர்ந்த நர்ஸு நிமிஷா ப்ரியா அப்படிங்கிறவங்க Yemen நாட்டில் ஒரு கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு தூக்கு தண்டனை விதித்து, அதாவது பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் அன்னைக்கு தூக்கில் போட போகிறதாக சொன்னாங்க. திடீர்னு அந்த தூக்கு தண்டனையை தள்ளி வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இப்போ மறுபடியும் அந்த நிமிஷ பிரியாவை தூக்கில் போட போகிறேன்னு சொல்கிறாங்களே, என்னதான் நடக்குதுங்க? அதாவது ஏற்கனவே இந்த நிமிஷ ப்ரியா Yemen நாட்டில் ஒரு கொலை பண்ணிட்டாரு, அவருக்கு தூக்கு தண்டனை வச்சுக்காங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு முழு வீடியோ நான் போட்டிருந்தேன், நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. நீங்கள் என்ன நடந்தது அப்படிங்கிற சுருக்கமாக கொஞ்சம் முதல்ல சொல்லிடுறேன். கேரளாவை சேர்ந்த நிமிஷ ப்ரியா அப்படிங்கிற ஒரு நர்ஸ், தற்போது அவங்களுக்கு வயசு வந்து முப்பத்தி எட்டுங்க. இவங்க ரெண்டாயிரத்தி எட்டில் Yemen நாட்டுக்கு நர்ஸ் வேலை செய்ய போகிறாங்க. நிறைய வருமானம் எல்லாமே ரொம்ப நல்லா வந்தது. அதனால் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இவங்க கேரளாவுக்கு திரும்பி வந்து ஜான் தாமஸ் அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணி ஹஸ்பண்டு ஒய்ஃப் ரெண்டு பேரும் ஏமனுக்கு போனாங்க. திருப்பி ரெண்டாயிரத்தி பதினாலில் அவங்க ஹஸ்பண்டு திரும்பி இங்கே வந்துட்டார். இவங்க என்ன பண்ணாங்கன்னா, சரி நல்லா நமக்கு பிஸ்னஸ் ஓடுது, நல்லா நர்ஸ் நல்லா பண்ணிட்டு இருக்கிறோம், ஒரு கிளினிக் மாதிரி ஒரு சின்ன லெவலில் ஒரு ஹாஸ்பிட்டல் நட ஆரம்பித்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி தலால் அப்தோ மௌதி அப்படிங்கிற ஒரு Yemen நாட்டை சேர்ந்தவர், அவரை வந்து கூட்டாளியாக சேர்த்துக்கிட்டு இந்த நிமிஷ ப்ரியா அப்படிங்கிற நர்ஸ் வந்து ஒரு பெரிய கிளினிக் ஆரம்பித்து ரொம்ப லாபமாக நல்லா இருந்தது. ஆனால் இந்த நிமிஷ ப்ரியா அந்த நர்ஸ் வந்து திடீர்னு வேணான்னு போயிட்டோம்னா பிஸ்னஸ் கம்ப்ளீட்டாக போயிருமே அது அப்படின்னு சொல்லிட்டு நிமிஷ பிரியாவுடைய பாஸ்போர்ட்டு, மற்ற விசா பேப்பர்ஸு, முக்கியமான பேங்க் அக்கௌண்ட்டு, முக்கியம் எல்லாத்தையுமே வந்து அந்த தலால் அப்தோ மௌதி அப்படிங்கிற அந்த பார்ட்னர் எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு தரமாட்டேன்ட்டாரு. அதுக்கப்புறம் இந்த பெண்ணை வந்து செக்ஸுவல் ரீதியாக ரொம்ப அதாவது ஹராஸ் பண்ணாரு, கொடுமைப்படுத்தினாரு, எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணாரு, பாஸ்போர்ட் மேலே எல்லாத்தையும் உள்ளே பூட்டி வச்சு தரவே மாட்டேன்னு சொல்றாரு அப்படின்னு ஏகப்பட்ட அலிகேஷன். இந்த பெண்ணால் தாங்க முடியாமல் இருக்கும்போது தான் ரெண்டாயிரத்தி பதினேழுல எப்படியாவது தலால் அப்தோ மௌதி அவரை மயக்க நிலைக்கு கொண்டு வந்து வச்சுட்டு நம்ம அந்த பாஸ்போர்ட்டு மற்ற டாக்குமெண்ட்ல எடுத்துட்டு இந்தியாவுக்கு தப்பி ஓடிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது கேட்டமைன் அப்படிங்கிற ஒரு மயக்க மருந்து ஊசி மூலமாக கொடுக்குறாங்க அந்த ஆளுக்கு. அது ஓவர் டோஸாக கொடுத்த உடனே அவர் ஆள் இறந்துட்டாரு. பாடியை கண்டதுண்டமாக வெட்டி பைகளில் போட்டு கொண்டு போய் ஒரு தண்ணி தொட்டியில் போட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல. ரெண்டு மூணு நாள்ல இவர் ஆளை காணமே தேடும் போது கடைசியில் பாடி கிடைக்குது. Yemen போலீஸ் விசாரிக்கிறாங்க. கடைசியில் இந்த நிமிஷ ப்ரியா தான் இந்த கொலையை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மாவை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. விசாரிக்கும் போது அந்த அம்மா, நான் கொலை பண்ணணும்னு நடக்கலைங்க, என்னுடைய பாஸ்போர்ட்டும் அது இதர டாக்குமெண்ட் இதெல்லாம் வச்சு தராம என்னை டெய்லி செக்ஸுவல் ஹராஸ் பண்ணி என்னை ரொம்ப கொடுமைப்படுத்தி என்னை அசால்ட் பண்ணதுனால தான் என்னால் பொறுக்க முடியாம அவரை மயக்க மருந்து கொடுத்து அவர் மயக்கமான உடனே எடுத்துட்டு போலான்னு பார்த்தா அவர் தெரியாம இறந்துட்டாரு ஓவர் டோஸ்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா அதுக்கப்புறம் இதுக்கு கண்டதுண்டமா எதுக்கு வெட்டணும், கொண்டு எங்கேயோ ஒளிச்சியா போடணும் அப்படின்னு சொல்லி இந்த அம்மாவை அரெஸ்ட் பண்ணி Yemen நீதிமன்றத்தில் செஷன்ஸ் கோர்ட்டில் வழக்கு நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த பெண்ணுக்கு எதிரான அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டது, தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல Yemen நாட்டு உச்ச நீதிமன்றத்துக்கு சுப்ரீம் கவுன்சில் சொல்லுவாங்க, அதுல அப்பீல் பண்றாங்க. அவங்களும் கீழே சொன்னது கரெக்ட் தான், உங்களுக்கு தூக்கு தண்டனை உறுதி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா, அந்த Yemen நாட்டுடைய ஆட்சியாளருடைய சுப்ரீம் கவுன்சில் சேர்மன், இப்போ பிரசிடென்ட் மாறிங்க, அவர் என்ன பண்ணாருன்னா, இந்த பெண்ணுக்கு தூக்கு தண்டனை ஏற்கனவே Supreme Court உறுதி பண்ணிட்டாங்க, பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலையில் தூக்கு தண்டனை அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஐயோ பாவம், இந்தியாவை சேர்ந்த கேரளாவை சேர்ந்த ஒரு நர்ஸ் பெண்ணு, இவருக்கு நிறைய செக்ஸுவல் கொடுமை நடந்திருக்குது, அதனால தானே இந்த அம்மா டிஃபென்ஸுக்கு பண்ணாங்க, ஏதோ தெரியாம ஒரு தப்பு நடந்து இறந்துட்டார் அவர் ஓவர் டோஸ்ல, இந்த பெண்ணை எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லி ஆம்னஸ்டி இன்டர்நேஷனல் சொல்கிற இந்த அமைப்பு, என்ஜிஓ அமைப்பு, கேரளாவை சேர்ந்த நர்சஸ் அசோசியேஷன் எல்லாருமே சேர்ந்து எப்படியாவது அந்த பெண்ணை காப்பாற்றணும் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கத்துக்கு ரொம்ப அழுத்தம் கொடுத்தாங்க. மத்திய அரசாங்கம் ஏங்க இது வந்து அங்கே புதுசா இருக்கிற அரசாங்கம், ஏமன்ல சானா அப்படிங்கிறது கேபிட்டல், அந்த கேபிட்டல் சானா கேபிட்டல் தலைநகரை சுற்றி உள்ள முக்கியமான தெற்கு பகுதி Yemen உள்ள பகுதியை பூரா ஈரான் சப்போர்ட்ல உள்ள கிளர்ச்சியாளர்களை பிடிச்சிட்டாங்க. அவங்க வந்து தீவிரவாதிகள்னு அமெரிக்கா இஸ்ரேல் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போய் நாங்க பேச முடியாதுங்க, அவங்க கிட்ட ரெகனைஸ் பண்ணவே இல்லையா அவங்கள. நம்ம ரெகனைஸ் பண்ண Yemen ஆட்சியாளர்கள் நார்த் சைட்ல இருக்காங்க, அவங்கள வெளியேற்றிட்டாங்க. இவங்க டிப்ளமேட்டிக்கா நம்ம ஒன்றும் பேச முடியாத, நாங்க என்ன பண்றது தெரியாம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கைவரிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா எப்படியாவது காப்பாற்றணுமே அப்படின்னு சொல்லும்போது கேரளாவுல சில காங்கிரஸ் தலைவர்கள், உம்மன் சாண்டின்பாங்க, அந்த மாதிரி ஒரு காங்கிரஸ் தலைவர் எல்லாருமே ஏதாவது வழி பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. இந்த மீன் டைம்ல சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டாங்க. ஏ நீங்க தலையிடணுங்க, தலையிட்டு எப்படியாவது அந்த நிமிஷ பிரியா அவங்க அவங்களுக்கு எதிராக இருக்கிற தூக்கு தண்டனையை ரத்து செய்யறதுக்கு ஏதாவது பண்ணுங்கன்னாங்க. Supreme Court நாங்க என்னங்க பண்றது, இதுல வந்து இந்த அரசாங்கம் நான் என்ன பண்ண முடியும், அரசாங்கத்தோட நோட்டீஸ் அனுப்புறோம். நாங்க நோட்டீஸ் அனுப்பி ரெண்டு நாள் கழிச்சு, அதாவது பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த அன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல அந்த கேஸ் வந்தது. என்னங்க பண்ணீங்கன்னாங்க அரசாங்கம். ஏங்க எங்களால் முடிஞ்சதை பண்ணிட்டோங்க, இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாத சூழ்நிலைங்க, ஏன்னா டிப்ளமேட்டிக் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, அங்கே நமக்கு தூதரக உறவு இல்லை, ரெண்டாவது அவங்கள நம்ம ரெகனைஸ் பண்ணலை, எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது, இருந்தாலும் நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோங்க அப்படின்னு சொல்லி கை வெளியிட்டாங்க. எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் கூட அப்போ நம்ம ஊரில் இல்லைன்னு நான் ஏற்கனவே நான் சொன்னேன். நான் அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது கேரளாவை சேர்ந்த சில முஸ்லீம் பெரியவர்கள் எல்லாம் சேர்ந்து நம்ம இந்தியாவில் கிராண்ட் முஃப்தி ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க, சன்னி முஸ்லீம்ஸ்ல ஒரு மத தலைவர், அங்க கேரளாவில் கோழிக்கோடை சேர்ந்தவர். அவருடைய உண்மையான பேர் என்னன்னா ஷேக் காந்தாபுரம் ஏபி Abubakkar Musliyar அப்படிங்கிறது அவருடைய பேருங்க. அவரை இந்தியாவில் உள்ள சன்னி முஸ்லீம்ஸ் எல்லாத்துக்கும் அவர் தான் சீஃப் மதகுரு அப்படின்னு சொல்லிருக்காங்க. இப்போ அவருக்கு என்ன பேருன்னா ஷேக் அபுபக்கர் அகமது அப்படின்னு பேரு. தொண்ணூத்தி நாலு வயது பெரியவர். அவர்கிட்ட சொல்லி உங்களுடைய குட் ஆஃப்ஸை யூஸ் பண்ணி Yemen ல உள்ள சன்னி முஸ்லீம் தலைவர்கள் அவர்கிட்ட எப்படியாவது பேசி இந்த தூக்கு தண்டனையை ரத்து செய்யும்படி செய்யணும். ஏன்னா Yemen நாட்டில் இப்படி தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டனா, அதுவும் Supreme Court எல்லாமே கன்ஃபார்ம் பண்ணோம்னா அதுக்கப்புறம் வந்து இந்த பிரசிடென்ஷியல் பார்டன் அப்படிலாம் கிடையாது. ஏன்னா அங்க Yemen நாட்டில் வேற சட்டம், blood money அப்படிம்பாங்க, தியா அப்படிம்பாங்க. அந்த blood money என்று சொல்லக்கூடிய அந்த இறந்து போனவருடைய குடும்பத்துக்கு நம்ம கொடுத்துட்டா போதும், அவங்க எஸ் நாங்க மன்னிச்சிட்டோம் அப்படின்னு கிளமன்சி சொல்லிட்டோம்னா விட்டுருவாங்க. அதனால இந்த கிளமன்சி அமௌண்ட் நாங்கள் கொடுத்துட்றோம், அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்தியாவுடைய கிராண்ட் முஃப்தி ஆஃப் இந்தியா இருக்கார் இல்லையா, ஷேக் அபுபக்கர் அகமது என்ற இந்த தொண்ணூத்தி நாலு வயசு மதகுரு மதகுருமார்கள்லாம் பேசி பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி அன்னைக்கு காலையில தூக்கில் போடப்பட இருந்த அந்த நிமிஷ பிரியாவோட உயிரை காப்பாற்றி விட்டார். எப்படி என்ன சொன்னாங்க, இந்த தூக்கு தண்டனையை இப்போதைக்கு நிறுத்தி வச்சு போஸ்ட்போன் போட்ட தள்ளி வைக்கிறோம், இது முடியட்டும், blood money அவங்க ஏத்துக்கிறாங்களா இல்லையா, மன்னிக்கிறாங்களா அந்த குடும்பம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு அப்புறம் பண்ணிக்கலாங்க. ஒரு டெம்பரரியா இந்த தண்டனை நிறுத்தி வைப்பு அப்படிதான் சொல்ல முடியுங்க. அப்படி பண்ணாங்க. இதை பேசி முடிச்சுட்டு பதினாறாம் தேதி தூக்கில் போட போறாங்க. பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு நம்ம grand Mufti of India Sheikh Abubakkar Ahmed என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு பிரஸ் ஸ்டேட்மெண்ட் விட்டு பிரைம் மினிஸ்டருக்கும் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டருக்கும் சொல்லிட்டு பிரஸ் மீட் பண்ணி, நான் அங்க உள்ள மத குருமார்கிட்ட பேசிட்டேன். ஸோ இந்த blood money தர்றதுக்கு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. ஏற்கனவே இந்த நிமிஷ பிரியா அப்படிங்கிற நர்ஸுடைய குடும்பத்தார்கள் ஒன் மில்லியன் டாலர், அதாவது எட்டு கோடி அறுபது லட்சம் ரூபா கேஷ் blood மணியா தர ரெடியா இருக்கிறாங்க. அவங்க குடும்பம் ஒத்துக்கிறாங்களா இல்லை இவங்க கொண்டு அதிகமாக கேட்குறாங்களா அப்படிங்கிறத நாங்கள் பேசிட்டு இருக்கோம். அதனால இப்போ தண்டனை இன்னைக்கு நிறைவேற்றப்படலை, தள்ளி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஷேக் அபுபக்கர் அகமது என்ற இந்த கிராண்ட் முஃப்தி ஆஃப் இந்தியா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார். அப்பா பரவாயில்ல, தூக்கு தண்டனை இப்போ நிறுத்தி வச்சுட்டாங்க, பதினாறாம் தேதி ஒரு உயிர் போகலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நிறைய பேர் சொன்னாங்க, அவ இந்திய பெண்ணாவே இருக்கலாங்க, எப்படிங்க இன்னொரு நாட்டில் வேலைக்கு போயிருக்கும் போது அவருடைய பார்ட்னரையே இப்படி கொலை செய்து துண்டு கண்ட துண்டுமாக வெட்டி பாடியை கொண்டு எங்கேயோ ஒளிச்சு தண்ணி தொட்டியில் போட்டாங்க, இது கொடூரமான செயல் அல்லவா, இதுல எப்படிங்க இந்தியா தலையிட முடியும், தூக்கு தண்டனையில் தொங்கணும் அப்படின்னு ஒரு சாரார் இங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் அவர் கொடூரமான செய்கைக்கு உட்படுத்தப்பட்டார், செக்ஷுவலா அவரை வந்து எக்ஸ்பிளாய்ட் பண்ணாங்க, பாஸ்போர்ட் முதல்ல பிடிங்கி வச்சுக்கிட்டாங்க, வேற வழி தெரியல அந்த பொண்ணு, அதனால மயக்க மருந்து கொடுத்து தப்பிச்சு வந்து பார்க்கும்போது தெரியாம பண்ணிட்டாங்க, மன்னிச்சு விடுதலை பண்றதாங்க சரியா இருக்கும், அதுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் எல்லாமே செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆக நம்ம grand Mufti of India Sheikh Abubakkar Ahmed அவர்கள் அங்க சொன்ன பிறகு அங்க உள்ள மத குருமார்கள் எல்லாமே போய் அந்த இறந்து போனவர் இருக்கார் இல்லையா, தலால் அப்தோ மௌதி, அவருடைய வீட்டில் அவங்களுடைய பிரதர், அவங்க ஒய்ஃபு, அவங்க வீட்டெல்லாம் போய் எல்லாமே பேசினாங்க. இந்தியாவிலிருந்து மதகுருமாரெல்லாம் சொல்றாங்க, அந்த பெண்ணை எப்படியா மன்னிச்சு விடலாமா சொல்லி. ஏன்னா Yemen முஸ்லீம் சட்டத்தில் ஷரியத் லாவில் கொல்ல வேண்டும் என்ற நோக்கம் இல்லாம கல்பபிள் ஹோமிசைடு அப்படிம்பாங்க. அப்படி பண்ணாங்கன்னா blood money கொடுத்துட்டா போதும், ஆட்டோமேட்டிக்கா மன்னிப்பு. ஆனால் அவங்க ஏற்றுக்கிடணும், அது எத்தனை கோடியா இருக்கலாம், இல்லை ஒரு ரூபா கூட நான் வாங்கிட்டு நான் மன்னிச்சிடறேன் சொல்லி. ஆனால் murder அப்படின்னு சொல்லி கொலை செஞ்சுட்டாங்க அப்படின்னா அந்த Yemen நாட்டு சரியத்துல என்ன சொல்லுதுன்னா, murder அப்படின்னா ரெட்ரிபியூஷன் தான், கொலைக்கு கொலை தான், இங்க கொலை பண்ணிட்டாங்களா அவங்க உயிர் எடுத்துடணும், தூக்கு தண்டனை தான் அப்படின்னு இருக்குதுங்க. அதனால இதை வந்து எப்படி பண்றது அப்படின்னு ஒரு அவங்களுக்குள்ள பெரிய ஒரு காரசார விவாதம் நடந்தது. அந்த இறந்து போன தலால் அப்தோ மௌதியினுடைய சகோதரர் அப்துல் பெட்டா மௌதி அவர் என்ன சொன்னாரு, ஏங்க நாங்க இந்த மாதிரி இந்த பிளட் மணிக்கெல்லாம் ஆசைப்படலைங்க, எங்களுக்கு பிளட் மணியே வேணாங்க, என்னுடைய சகோதரரை இந்த கேரளா நர்ஸ் வந்து பார்ட்னரன்னு கூட பார்க்காம ஒரு மருந்து மயக்க மருந்து அதிகமாக கொடுத்து கொன்னு பாடியை கண்ட துண்டமா வெட்டி போட்டாங்க, அதை கூட சரி பாவம்னு நாங்கள் மன்னிக்கலாம்னு இருந்தாங்க.
ஆனால் எங்களுடைய பிரதர் வந்து இந்த பெண்ணை ரொம்ப அபியூஸ் பண்ணாரு, எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணாரு, அவங்க பாஸ்போர்ட் உட்பட எல்லா டாக்குமெண்ட்டையும் ஒளிச்சு வச்சுக்கிட்டாரு, கான்ஃபிஸ்கேட் பண்ணி வச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி பொய்யாவே ஸ்டேட்மெண்ட் சொல்லி எங்க குடும்பத்தை கேவலப்படுத்திட்டாங்க வேர்ல்டு லெவல்ல. ட்ரையல்ல வந்து இப்படிலாம் சொல்லலைங்க, செக்ஸுவல் அபியூஸ் இருந்தது, எக்ஸ்பிளாய்டேஷன் இருந்தது, பாஸ்போர்ட் ஒளிச்சுட்டான்னு சொல்லலைங்க. இப்போ தப்பிக்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரிலாம் நான் உத்தமி அப்படிங்கிற மாதிரி அந்த பெண்ணு சொல்றாங்க. நாங்க இதை ஏத்துக்கவே மாட்டோங்க. எங்க Yemen நாட்டுல கடவுளுடைய சட்டம் என்னன்னா கொய்சால் அப்படிம்பாங்க. அதாவது காட்ஸால ஐ ஃபார் ஐ, கண்ணுக்கு கண்ணு, விரலுக்கு விரல், அத மாதிரி கொலைக்கு கொலை தாங்க. அதாங்க தீர்வு, ரெட்ரிபியூஷன் அப்படிங்கிறதாங்க கரெக்டு. அதனால அந்த கடவுளின் சட்டத்திற்கு எதிராக கொலை என்பதற்கு ரெட்ரிபியூஷன் தான் சரியானது. எக்ஸப்ஷனல் சர்க்கம்ஸ்டான்ஸ்ல ஐயா பாவம் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க மன்னிச்சு blood money வாங்கிடலாம். ஆனா இந்த சூழ்நிலையில blood money வாங்குற அளவுக்கு இல்லை, எங்களை கேவலப்படுத்திட்டாங்க இந்த பெண்மணி. அதனால blood மணியை நாங்க அவங்க எட்டு கோடி அறுபது லட்சம் தர சொன்னா கூட இன்னும் அதிகமாக தரேன்னு சொன்னா நாங்க ஒத்துக்கவே முடியாது. காட்ஸ் லா, நாங்க கடவுளுக்கு பயந்தவர்கள். கொய்சாய் என்ற அந்த கடவுளுக்கு பயந்த சட்டத்தின் பிரகாரம் ஐ ஃபார் ஐ கொன்னானா தூக்கு தண்டனை, அதுதாங்க அந்த பெண்ணுக்கு தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும், நாங்க மன்னிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி இறந்து போன தலால் அப்தோ மௌதியுடைய பிரதர் அவர் வந்து அதாவது அப்துல் பெட்டா மௌதி அப்படிங்கிறவர் சொல்லிட்டாரு. அதனால இப்போ பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கு தூக்குல தொங்கி இருக்க வேண்டிய நிமிஷ பிரியா ஒரு தற்காலிகமாக மரணத்திலிருந்து தப்பிச்சு விட்டார். சரி, நிறுத்திட்டாங்களே, ஒரு டெம்பரரி ரெப்ரஷன் கிடைச்சாதே பரவாயில்ல, அந்த பிளட் மணியை வாங்கிடுவாங்க, இவங்களுக்கு வந்து தூக்கு தண்டனை நிறுத்தி ஒரு ஆயுள் தண்டனையோ பத்து வருஷ தண்டனையோ கொடுத்து விட்டுருவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க ஃபேமிலி பிளட் மணியை வாங்கவே மாட்டோம், இந்த பெண்ணு தூக்குல தொங்கணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்னங்க நடக்க போகுது இல்லை அப்படின்னா இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள் அல்லது பத்து நாளுக்குள்ள மறுபடியும் இந்த பெண்ணை தூக்கில் போடுவதற்கான நாள் குறிக்கப்படும். ஆனால் இப்போ கூட அந்த கேரளாவுக்கு கிராண்ட் முஃப்தி ஆஃப் இந்தியா இருக்கார்லே ஷேக் அபு அபுபக்கர் அகமது, அவர் இப்பவும் அங்க சன்னி முஸ்லீம் சீஃப்லாம் பேசி எப்படியா அந்த பெண்ணை காப்பாத்துக்காங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த இறந்து போன நபருடைய குடும்பத்தினர், அவர் சகோதரர் அப்துல் பெட்டா மௌதி எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ராங்கா இந்த பெண்ணை தூக்கில தான் போடணும், blood money வேணான்னு சொல்றதுனால அதிகமாக நிமிஷ பிரியாவை தூக்கில் போடப்படுவது உறுதி அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இதை கண்டினியூஸா நீங்க அடுத்த என்ன நடக்க போகுது அப்படிங்கிற வீடியோ போடுறேன், உங்க கமெண்ட்ஸை தெரியப்படுத்துங்க. என்ன நடக்குதுங்கிற இன்னும் ஒரு இரு நாட்களில் பார்ப்போம்.